Cape Comorin Media வின் கன்னியாகுமரி தின கொண்டாட்டம் மற்றும் டிஜிட்டல் தமிழன் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்குபவர்கள் ஏவி கோல்டன் டைமண்ட்ஸ். பண்பாட்டு தமிழர் விருது AI. நாம் மறந்து போன நம் தமிழரின் பண்பாட்டை மீட்டெடுத்து முன்னோர்களின் பாதையில் பயணித்து நம்முடைய பெருமையை எடுத்துரைப்பதாகும். ஆம், அது கதையின் வடிவில் காட்சியில் பிறந்து காண்போரின் இதயத்தில் தமிழரின் அடையாளத்தை விதைக்கிறது. அது வாழ்வியல், கலை, அறிவு, தொழில், நெறி ஆகியவற்றின் அடிப்படையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் பதிவு செய்யப்படுகிறது. சரித்திர வரலாற்றின் ஒவ்வொரு பதிவிலும் ஓர் காட்சியை புகுத்தி கேட்கும் தருணத்தில் நம் முந்தைய தலைமுறையினரின் அறிவு, ஆற்றல், பண்பு, பாசம், இலக்கியம், இயற்கையோடு இணைந்த பிணைப்பை உள்ளடக்கிய நாகரீகத்தின் அடையாளத்தை AI தொழில்நுட்பம் மூலம் டிஜிட்டல் முறையில் உலகிற்கு விதைக்கும் கடலூர் தமிழரான பழமை புதிர் திரு விஜய் ஆர் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான டிஜிட்டல் தமிழனின் AI பண்பாட்டு தமிழர் விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது Cape Comorin Media.
டிஜிட்டல் தமிழா வா, தமிழை டிஜிட்டல் யுகத்தில் தா, மரபுகள் பாடிக்கொண்டே வா, விருதுகள் வாங்கி செல்ல வாங்கி செல்ல.
Cape Comorin Media.
C C M.
Cape Comorin Media.
C C M.